அனில் மாநாடு நடத்தினா, மதுரையில மாநாடு நடத்தினா, அதுல மாநாடுல யாரெல்லாம் வந்தேன்னு தெரியும் உங்களுக்கு. ஒரு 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 பாக்குறேன், ஒரு பொம்பளைய சுத்தி ஒரு ஒரு சின்ன பொண்ணு மாதிரி இருக்கு, அதை சுத்தி ஒரு 15 பேர் செல்ஃபி எடுக்கிறான். யாரா அது? ஒரு பெரிய பெரிய செலிபிரிட்டியா இல்ல வேற யாராவது துணை நடிகையா இல்ல யாராவது ஏதான்னு பார்த்து அந்த அவளுடைய பதிவுகளை இன்ஸ்டாகிராம்ல உள்ள பதிவுகளை போய் பார்த்தா ஒரு செக்ஸா போச கொடுத்த என்ன நான் நல்லா இருக்கானா எப்படி இருக்கேன் அப்படின்னு சேலையை திறந்து போட்டுக்கிட்டு அவ வீடியோ போட்டிருக்கா. அந்த வீடியோ மூலமா ஃபேமஸ் ஆயிருக்கா. அவ வந்திருக்கா இதுக்கு மாநாடுக்கு, யாரு விஜய் அனிலுடைய மாநாட்டுக்கு வந்து அவளோட நின்னுக்கிட்டே செல்ஃபி எடுக்கிறாங்க. அப்புறம் இவனையெல்லாம் வந்து எங்கெங்க கொண்டு போறது? சிலருக்கு டவுட் வரலாம். அதாவது விஜய் இவ்வளவு கூட்டம் கூட்டிட்டானே, 2 லட்சம் 3 லட்சம் கூட்டம் கூட்டிட்டானே, இவன் எப்படி ஜெயிக்க போறான், இது எப்படி நமக்கு திமுகக்கு எவ்வளவு தூரத்துக்கு அது ஆபத்தா உருவாக்கும், இல்ல எவ்வளவு தூரத்துக்கு பிரச்சனை இருக்கு திமுகக்குன்னு பலருக்கு ஒரு டவுட்டா இருக்கும். இவன் அதிமுகவோட சேர்ந்தா நம்ம தோத்துருவோமா, இல்ல இவன் தனியா நின்னானா நம்ம வாக்கு பிரிச்சு ஜெயிச்சிருவானா? எந்த கவலையும் திமுக தொண்டன் பயப்பட வேண்டிய அவசியம். நான் பேச்சுக்கு சொல்லல, சும்மா ஏதோ போற போக்குக்காண்டி சொல்லல, கடந்த காலங்கள்ல உள்ள புள்ளி விவரங்களை தான் சொல்றேன். திமுக அதிமுக எதிராக 12ல இருந்து 14% வாக்குகள் இருக்குங்க தமிழ்நாட்டுல. அந்த வாக்குகள் திமுக அதிமுக கூட்டணி, திமுக ஒரு கூட்டணி அதிமுக ஒரு கூட்டணி நின்னுச்சுன்னா அந்த வாக்குகள் எதிரில் நிக்கிறவனுக்கு போகும். அதுதான் விஜயகாந்துக்கு கிடைச்சது, அதுதான் சீமானுக்கும் கமலுக்கும் கிடைச்சது, அதுதான் இப்ப சீமானுக்கும் விஜய்க்கும் கிடைக்க போகுது. அந்த 13 பேர்ல மொத்தம் 12% விஜய்க்கு போடுறாங்களா, இல்ல சீமானுக்கு ஒரு 6% இவனுக்கு 6% விழுக போதா? இதுதான் பிரச்சனை. வேற இவனை வச்சு நம்ம ஜெயிக்க போறோங்கிறது எந்த தோத்துருவோமோ அப்படிங்கிற கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இவெல்லாம் ஒரு ஆளே கிடையாது. ஒரு இயக்கம் நடத்தணும்னாங்க, ஒரு இயக்கம் நடத்தணும்னா அந்த ஏரியால உள்ள மாவட்ட செயலாளர் இருக்கட்டும், ஒன்றிய செயலாளர் இருக்கட்டும், பணம் மட்டும் இருந்தா பத்தாதுங்க. அதுல பணம் உள்ளவனை செலவனை சேர்த்திருக்காங்க, ஆனா அது மட்டும் பத்தாது. தொடர்ந்து அவன் உழைக்கணும், தொடர்ந்து மக்கள் சேவை செய்யணும், தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள் செய்யணும். 75 ஆண்டு காலம் இந்த இயக்கத்துக்காண்டி இந்த மக்களுக்காண்டி தொடர்ந்து பாடுபட்டவங்க நம்ம திமுக. வந்து எனக்கு கூட வேதனையா இருந்துச்சு, ஏங்க இப்ப எதிர்கட்சியா இருக்கும் போது ஏதாவது செய்யறீங்க, ஆளுங்கட்சியானோன்னா அரசு தானே செய்யணும், அப்பவும் நம்மளை போட்டு எங்க கொள்றீங்க அப்படின்னு சொல்லி கூட நான் நினைச்சிருக்கலாம். ஆனா எந்த நேரமும் 24 மணி நேரம் கொரோனாவா இருக்கட்டும், மழை வெள்ளமா இருக்கட்டும், பெருவெள்ளமா இருக்கட்டும், புயலா இருக்கட்டும், எப்ப பார்த்தாலும் திமுக தாங்க களத்துல நிற்கும், திமுக தாங்க நலத்திட்ட உதவி. அவன் எதிர்கட்சியா 10 வருஷம் இருந்தா கூட எல்லாம் செய்யறது அவன் தான். அப்படிப்பட்ட நம்மள மக்கள் விரும்புவானா, இல்ல இத்தனை ஆண்டு காலம் படத்துல 10-20 வருஷம் நடிச்சிட்டு தன் கூட உள்ள துணை நடிகைக்கு கூட உதவி பண்ணாதவன் தன்னுடைய படத்துல 150 ரூபாய் 200 ரூபாய் டிக்கெட்டை 2000 ரூபாய் கொடுத்து தன் சொந்த ரசிகரைய கொள்ளையடிக்கிற ஒருத்தன் திடீர்னு வந்து அரசியலுக்கு வந்து நான் முதல்வர் ஆக போறேன்னு சொன்னோம்னா செருப்பு கழட்டி அடிக்க வேணாமா நம்ம? ஐயா, இத்தனை கால காலம் உழைப்பு எங்கெங்க இருக்கு? ஒரு திடீர்னு ஒருத்தன் வந்துருவானா இந்த ஆட்சிக்கு? வந்துருவான் முடியுமா? அவன் அதிமுகவோட சேர்ந்தானா இல்லாம போயிருவான், காணாம போயிருவான். தனியா நின்றான்னா 7%, 8%, சீமான் எவ்வளவு ஓட்டு பிரிக்கிறானோ அதுதான் வரும். நீங்க 2016ல எல்லாம் தனித்தனியா நின்னாங்கல்ல, 58 தென் மாவட்ட தொகுதிகள்ல ஏ சீமான் நின்னா அவனுக்கு வந்து 58 தொகுதியில கிட்டத்தட்ட 20க்கு மேற்பட்ட தொகுதியில இவனை காட்டுல நோட்டா ஜாஸ்தி வாங்கியிருக்கு. இதுதாங்க யதார்த்தம். இந்த சினிமா பார்க்க வந்த மாதிரி வந்த கூட்டங்கள் வந்து வாக்குக்கு வாக்கான கலா யதார்த்தம், கலா அரசியல், வாக்கு அரசியல், இதெல்லாம் நிறைய உழைக்கணுங்க. அதுக்கெல்லாம் எக்ஸ்பர்ட் திமுக. இந்த திமுக தாண்டி எவனாலும் ஒரு மயிரம் புடுங்க முடியாது. எனக்கு என்ன வேதனை அப்படின்னா, இந்த நாய் மாதிரி ஒருத்தன் வந்து ஒரு சினிமா நடிகன் அவன் வந்து கடந்த காலங்கள்ல தன்னுடைய படம் ஓடணுங்கிறதுக்காண்டி ஜெயலலிதா காலில் விழுந்து அந்த படத்தை ஓட வச்ச ஒருத்தன் இன்னைக்கு திமுக தலைவரை தமிழ்நாடு ஃபுல்லா உலகாலம் எங்கும் இருக்கும் தமிழனுடைய நலன் காக்கும் ஒரு திராவிட பேரரசரை, தமிழனுக்காண்டி உயிரை கொடுக்கிற ஒரு முதல்வரை அங்கிள்னு சொல்றான் பாருங்க. அவன் எவ்வளவு தெனாவட்டு இருக்கணும், எவ்வளவு திமிர் இருக்கணும் அவனுக்கு எவ்வளவு கூதி கொழுப்பு இருக்கணும். ஏண்டா நீ கொஞ்சம் பேர் வச்சுக்கிட்டு ஒரு சோசியல் மீடியால இது வச்சா நீ ஒரு பெரிய ஆள் ஆயிருவானா அவன்? விஜய் அனில அவன் பெரிய பருப்பாயிருவானா? ஏண்டா நீ போடுறதாலோட ஒட்டுமொத்த திமுக தொண்டனு கொதிச்சு இருந்தானா நீ காணாம போயிருவடா. அவன் ஒண்ணு கடிச்சானே அவன் காணாம போயிருவா. நீ ஏன் நான் இது பண்றோம்? இன்னைக்கு இளந்தலைவரை வந்து போய் சந்திக்கிறாங்க. இவன் அரசியலுக்கு வரப்போகும்போது இளந்தலைவரை நிருபர்கள் கேட்கறாங்க, இந்த மாதிரி விஜய் வந்து தனியா கட்சி ஆரம்பிக்க போற என்ன நினைக்கிற? கரெக்ட், வரட்டும் வரட்டும், எல்லாரும் வரட்டும், அதை பத்தி பிரச்சனை இல்லை, நல்லபடியா வரட்டும், நல்லபடியா ஒரு கட்சியை நடத்தட்டும், அதை பத்தி பிரச்சனை இல்லை, வாழ்த்துக்கள் அப்படின்னு தான் சொன்னார் இளந்தலைவர். நீ ஒரு மேடையை போடுற, அதுல வந்து நிக்கிற அப்படின்னா முதலமைச்சரை மரியாதையோட நீ குற்றச்சாட்டு சொல்லு. ஆட்சியில அப்படி செய்யறாங்க, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, எந்த குற்றச்சாட்டை சொல்லு, அதை சமாளிக்கிறதுக்கு இது இருக்கு. அதுக்காண்டி தரம் தாழ்ந்த ஒரு முதல்வரை விமர்சனம் பண்றீங்கன்னா உன்னைய பாத்துக்கிட்டு இருக்க மாட்டோம் நாங்க. நீ பெரிய மயிறு, நீ சொல்லுவ, அதை நாங்க பாத்துக்கிட்டு இருக்கணுமா? வா, நீ இந்த குஞ்சுகளை எல்லாம் கூட்டிட்டு வா. ஒரு சீமான சமாளிக்க முடியலடே உன்னாட. ஒரு கூல் சுரேஷ் செருப்பால் அடிச்ச மாதிரி பேசுறான் அனில, அவனை ஒரு புடுங்க முடியல. திமுக வேடா உங்களால புடுங்க முடியும்? இத பார்த்தா சிரிச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்க வேண்டிய சூழல் இருக்கு நமக்கு. இவன்லாம் ஒரு ஆளுன்னு நமக்கு சேலஞ்சு வர்றான். அடுத்து எனக்கும் திமுகவுக்கும் தான் போட்டியான். ஏண்டா ஒரு திமுகவோட போட்டி போடுறதுக்குன்னு ஒரு தகுதி வேணும்டா. அந்த தகுதி உனக்கு கிடைக்குமா? உனக்கு அந்த தகுதி உனக்கு இருக்கா?
அதனால எனக்கு என்ன தெரியுமா, நம்ம திமுக தொண்டர்களுக்கு நான் சொல்றதுதான், இவெல்லாம் ஒரு மயிரும் கிடையாது திமுகக்கு முன்னால. 2026ல மீண்டும் நம்ம ஆட்சிக்கு வரப்போறோம். ரெண்டாவது முறையாக தமிழக முதல்வரா, தமிழ தலைவரா, திராவிட பேரரசரா ரெண்டாவது முறையா முதல்வரா உட்கார வைக்க போறோம். அதுல எந்த மயிரும் வந்து தடங்கல் பண்ண முடியாது. அதாவதுங்க, இன்னைக்கு திமுக நினைச்சிச்சுன்னா எத்தனை பேர் திமுக வர தயாரா இருக்கான் தெரியுமா? இன்னைக்கு வளைச்சு உடைச்சிட்டு இந்த சங்கிகள் ரெண்டாவது இடத்துக்கு வந்துடக்கூடாதுன்னு தாங்க நம்ம இவ்வளவு தூரம் பாடுபடுறோம். நம்ம சமூக நோக்கோடு செயல்படுறோம். இதை இந்த எடப்பாடி பழனிசாமிக்கு எங்க தெரிய போகுது? அவன் ஆம்புலன்ஸ் வர்றதை வந்து குற்றம் சொல்றாங்க. ஏங்க, உங்க மெயின் ரோட்ல ஒரு ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னா காலங்காலமா வழி விடுறதானாங்க முறை. அந்த ஆம்புலன்ஸ் வந்து திமுக திட்டமிட்டு உள்ள பொறுப்பு தான். இவர் பெரிய மயிறு, இவருக்கு லட்சக்கணக்கான ஆட்கள் கூடுறாங்க, இதுல போய் திமுக போய் புகுந்து ஆம்புலன்ஸ் அனுப்பி அதுல இடைஞ்சல் பண்றாங்களாம். என்ன கேவலத்தனமான அந்த ஆம்புலன்ஸ்காரனை அடிச்சிருக்காங்க, காயப்படுத்தியிருக்காங்க. இவனையெல்லாம் சும்மா விடலாமாங்க? இவனெல்லாம் இவெல்லாம் ஒரு அரசியல்வாதி. இதெல்லாம் வந்து இவன்லாம் வந்து பதவிக்கு வந்தது ஒரு ஆக்சிடென்ட் தாங்க. இல்லைன்னா வந்திருக்கவே முடியாதுங்க. இவெல்லாம் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி எல்லாம் முதலமைச்சர் வர்றதுக்கு எந்த வாய்ப்பும் கிடையாது. அது சசிகலா செஞ்ச தப்பு. இன்னைக்கு உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கு. அது அவருக்கு வேற ஆள்கிட்ட கொடுத்திருந்தா கூட திருப்பி வர முதலமைச்சர் கையில கொடுத்திருப்பாங்க. அதனால இவங்களை பத்தி எதுவும் செய்ய வேணாம். எனக்கு வேண்டுதல், இவன் என்னுடைய கவலை வந்து விஜய பத்தியோ, இன்னொன்னு சீமான், எனக்கு நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, தலைமையில வந்து இந்த அணியில வந்து திட்டுறதுக்கோ இல்ல சமூக வலைதளங்களையோ இல்ல வந்து நேரடியா தாக்குறதுக்கோ ஒரு அல்லக்கை வேணா, அந்த அல்லக்கை சீமானா இருக்கட்டும்னு தலைமை நினைச்சிச்சுன்னா அது மிகப்பெரிய தவறு. சீமான் ஒரு மானம் ரோசம் வெக்கம் கெட்ட ஒருத்தன் அவன். நீ என்னதான் பேசினாலும் சரிதான், நீங்க செருப்பு கட்டி அடிச்சாலும் சரிதான், அதை வாங்கிக்கிட்டு பேசாம கையை கட்டி நிப்பான். அப்படிப்பட்ட ஆள் தான் சீமான். அவன் தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய கேடுங்க. அவனை வளர்த்து விடுறதுங்கிறது நம்ம வந்து ஒரு பாம்புக்கு பால் பாக்குற மாதிரி தான். அவனை ஒழிக்க வேண்டிய, அவன் இந்த தமிழ்நாட்டு அரசியலிருந்து துரத்தப்பட வேண்டியவன். அவன் அன்புமணி எல்லாம் துரத்தப்பட வேண்டியவர்கள். இவங்கெல்லாம் விஷ ஜந்துக்கள். அதுக்கு வந்து இவனை அணில இதுக்காண்டி ஆமையை கொண்டு ஆமையை உயர்த்தி விடக்கூடாது. அவனை இந்த சட்டப்படி விஜயலட்சுமியுடைய வழக்குல சட்டப்படி அவனுக்கு என்ன தண்டனையை அதை நம்ம வாங்கி தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். எவனா இருக்கட்டும், அது அதிமுக இருக்கட்டும், சங்கியா இருக்கட்டும், அணிலா இருக்கட்டும், நம்ம நேரடியா மோதிக்கிருவோம். அதுக்குடைய பலமும் தெம்பும் திராணியும் திமுக தொண்டன்ட்ட இருக்கு, நிர்வாகிகள்கிட்ட இருக்கு.